ஹலோ வியூவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் பண்ணுற ஒரு ஸ்வீட்டு. நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். சரி செஞ்சு பார்க்கலாமே ட்ரை பண்ணேன். இப்போ வெந்துட்டுருக்கு. இருங்க, இதை எப்படி மாவு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுன்றத சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவில் ரெண்டு ஸ்பூன் ரவை போட்டுட்டேன். தயிர் ஒரு அரை டம்ளரு, கொஞ்சமாக உப்பு சோடா உப்பு போட்டு பஜ்ஜி மாவு பதத்தில் பிசைஞ்சிருக்கேன். அதில் இரண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், பச்சரிசி மாவு, ரவை, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் போட்டு பிசைஞ்சிட்டு அது பஜ்ஜி மாவு பதத்தில் பிசைஞ்சு பாருங்கள் இப்படி செஞ்சிட்ருக்கேன். இது கொஞ்சம் பதம் மாறி வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் சுமாராக தான் வருது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு எடுத்திருந்தேன், அதுலேயே அந்த சுட்ட வடையெல்லாம் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது பச்சரிசி மாவில் பண்ணதான். கொஞ்சம் தயிர் அரை டம்ளர் ஊற்றி ஊற்றிருக்கேன். பச்சரிசி மாவு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும் போல் இருக்கு. புஷ்ஷுன்னு பெருசாக வரல. பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. இது பாகில் ஊற வச்சுட்டேன். செய்யறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. சும்மா டைம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.